அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். உதவி பேராசிரியர் தேர்வு நடந்து முடிந்து ஒரு வாரம் முழுமையாக முடிந்துவிட்டது. இன்னும் ஆசிரியர் தேர்வு அறிவித்தால் அதிகாரப்பூர்வமாக டென்டேட்டிவ் இன்னும் விடாமல் இருக்காங்க. 27/12/2025 முடிஞ்சதுங்க. எக்ஸாம் நிறைய பேருக்கு தெரியும். எதிர்பார்த்ததை காட்டிலும் கொஞ்சம் சற்று கடினமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வருஷம் பூரா படிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா 19 வந்துச்சு, போஸ்ட்போனும் பண்ணல, கேன்சலும் பண்ணல. 2024 வச்சாங்க, திருப்பி ரீநோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க, அதையும் கேன்சல் பண்ணிட்டு இப்போ 2005 கொடுத்துருந்தாங்க. ஒரு சில நண்பர்கள் தொடக்கத்துலேருந்தே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் 2024 முடிச்சுட்டு கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் எக்ஸாம் வந்ததுக்கு, அதாவது நோட்டிஃபிகேஷன் இப்போ 10வது மாதம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் அவங்க அந்த தீவிரத்தை உணர்ந்து வேகமாக படிக்க ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு படிச்சிருந்தாங்க. இருந்தாலும் தேர்வு பார்க்கும்போது எல்லா சப்ஜெக்ட்லேயுமே ஓரளவுக்கு ஆவரேஜ், ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு சராசரி மதிப்பெண்ணாக ஒரு 50 மதிப்பெண்ணும், அதிகபட்சம் 65, 70 அந்த ரேஞ்ச் வரைக்குமே போகிறாங்க. இருந்தாலும் சப்ஜெக்ட் அந்த மாதிரி மாறி இருந்துச்சுங்க. இது பார்க்கும்போது இதில் நிறைய நண்பர்கள் கேட்குற விஷயம், எப்படி எக்ஸாம் பண்ணிட்டு எக்ஸாம் பண்ணுறது ஓகேங்க. இதில் வரக்கூடிய weightage, இந்த எக்ஸாம் முன்னாடி அங்கே கெஸ்ட் லெக்சரர் ஆகட்டும், government college, aided college, private college, இதில் மூணுலேயுமே 7.5 வருஷம் யார் சர்வீஸ் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு weightage 5 மார்க்கு எக்ஸாமுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வச்ச அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. இதில் என்ன நம்மளுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. முக்கியமான ரோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் காட்டுறேங்க. ஏன்னா இது வந்து weightage வந்து எப்படிலாம் ரிசல்ட்டை மாற்றும், எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிஆர்பியில் வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியில் இந்த weightage மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதிகபட்சம் 2012க்கு முடித்தவங்களுக்கு 12 மார்க், அந்த 5 மார்க் கொடுத்துருந்தாங்க. அது எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு அந்த வெயிட்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த லிஸ்ட்டு காட்டுறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். ஏன்னா இந்த 15 மார்க்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆவரேஜாக இருக்கிறவங்க ஒரு 60 கொஷின் போட்டிருந்தாங்கன்னா, இப்போ அந்த weightage மார்க் இல்லாதவங்க 70 கொஷின் போடணுங்க. அவங்களோட 10 கொஷின் லீடிங் பண்ணால் மட்டும்தான் அந்த 15 மார்க் ஈக்குவல் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கடினமான சூழல் தாங்க. இது பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100க்கு 90%, 95% பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா weightage யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கான தேர்வாக தான் இது மாறக்கூடிய நிலைமையில் இருக்குது. இருந்தாலும் இதுக்கு கடந்த வருடமே வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிறைய வழக்குகள் தொடரப்பட்டுள்ளது. எல்லா வழக்குமே கிட்டத்தட்ட ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் என்ன தீர்ப்பு வருதோ அதை பொறுத்து இது மாறுதலுக்கு உட்பட்டதுங்க. இது யூஜிடிஆர்பி நடந்துச்சுங்க. அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு லிஸ்ட்டு கூப்பிட்ருந்தாங்க. இதில் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணுறாங்களோ அந்த மார்க்கு ப்ளஸ்ஸு weightage ரெண்டுமே ஆட் பண்ணியிருந்தாங்க. இது அடிப்படையில் தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. இது ஒரிஜினல் மார்க்குங்க.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே weightage கொடுத்துறாங்க. ரெண்டையும் கூட்டி டோட்டல் மார்க் தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த பேஸ் படி தான் ரேங்க் லிஸ்ட்டை விட போகிறாங்க. இந்த அடிப்படையில் இருக்கும்போது உங்களுக்கே பாருங்கள், இதில் கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 100க்கு 90லேருந்து 95% வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் weightage இருக்குதோ அவங்க தான் அந்த பட்டியலில் முன்னாடி இருப்பாங்க. weightage இல்லாதவங்க பார்த்திங்கன்னா இன்னும் பின்னாடி தாங்க இருப்பாங்க. உங்களுக்கு அதை பார்த்திங்கனாவே தெரியும். ஏன்னா அந்த weightage வந்து பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட்டை கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் எப்பயுமே நீங்கள் வெப்சைட்டில் டிஆர்பியோட வெப்சைட்டில் எடுத்து பாருங்கள், அந்த ஒரு ஒரு பக்கத்துமே உங்களுக்கு அந்த எக்ஸாம்பிள் புரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ இதில் பாருங்கள், உங்களுக்கு அந்த weightage இல்லாதவங்க இந்த ஒரு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட்டில் இவங்க மட்டும்தாங்க வருங்க. மீதி எல்லாமே weightage இருக்கிறவங்க தான் வருங்க. இதே நிலை தான் எல்லா பக்கத்துலையும் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ஒரு சில பேர் மட்டும்தான் அவங்களுக்கு கம்மியாக இருப்பாங்க தெரியாது. மீதி எல்லாருமே weightage இருக்கிறவங்க மட்டும்தான் வருவாங்க. இல்லைன்னா அவங்களோட நிலைமை இங்கே உள்ளார வர்றது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா இப்போ என்ன தான் இவங்க 102 மார்க் எடுத்திருந்தாலும் இதே அவங்க சாதாரணமாக எடுக்கும்போது weightage இருந்துச்சுன்னா அவங்க 107 எடுத்து இந்த இடத்துல வந்துடுறாங்க. 102 எடுத்திருந்தாலும் இப்போ பாருங்கள், 102 மார்க் ரெண்டும் ஒரே மார்க் தான். இங்கே 102 எடுத்தவங்க இந்த இடத்துல இருக்கிறாங்க பாருங்கள், 50-60வது ரேங்கு. ஆனால் அதே வந்து பார்த்திங்கன்னா weightage இருக்கிறவங்க 102 மதிப்பெண்கள் எடுத்து இங்கே அவங்க 18வது ரேங்கில் போயிட்டாங்க. இதே நிலைமை தாங்க இப்போ assistantprofessor எக்ஸாம்லேயும் கண்டிப்பாக வரக்கூடியதாக காணப்படுது. இருந்தாலும் அவங்க தரப்பில் பார்க்கும்போது அவங்களுக்கு சரியானதாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு அந்த ஃபீல்டில் இருந்திருக்கிறாங்க. இருந்தாலும் நிறைய புது நண்பர்கள் என்ன எதிர்பார்க்கணும்னா, அப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து இப்போ முக்கியத்துவம் தரீங்க, திறமைக்கு முக்கியத்துவம் தரமான்னு சொல்லிட்டீங்க, அப்போ நாங்களாம் வேலைக்கே போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுறாங்க. ரெண்டு தரப்புமே அவங்கவுங்க தரப்பில் பார்க்கும்போது சரியானதாங்க இருக்குது. இருந்தாலும் எது எப்படியோ உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தாங்க இது வந்து பார்த்திங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது. இல்லைனா தமிழக அரசும் சரி, ஆசிரியர் தேர்வும் சரி, அவங்க கொடுத்தல அவங்க நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக ஸ்டாண்டர்டாக நிற்கிறாங்க. இருந்தாலும் தீர்ப்பு அடிப்படையில் பொறுத்து தான் இது மாற்றத்திற்கு உட்பட்டது. ஏன்னா ஒரு ஒரு மாநிலத்திலுமே ஒரு ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா அதை யூஜிசி வந்து அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை டிசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதை அடிப்படையில் தான் கொடுத்துருக்குறாங்க. இது வழக்கின் அடிப்படை எப்படி மாறுதோ அதை பொறுத்தே மாறுங்க. இல்லைனா உங்களுக்கே தெரியும் இந்த லிஸ்ட்டை பார்த்தாட்டி. ஏன்னா இல்லைனாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடு பண்ணி பாருங்கள், இது உங்களுக்கு அந்த உண்மை என்னன்னு சொல்லிட்டு புரிய ஆரம்பிக்கும். சரிங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம் முடிஞ்சிருச்சுங்க. பேப்பர் 1 முடிஞ்சிருச்சு, பேப்பர் 2 முடிச்சிட்டிங்க. இதில் உங்களுக்கு ஒரே வழி, பேப்பர் 1ல் நீங்கள் மார்க் சேர்த்து எடுத்தாகணும், பேப்பர் 2ல் நல்லா பண்ணிருக்கணும். இது ரெண்டுமே முடிஞ்சிருச்சுங்க. 27ஆந்தேதி முடிஞ்சிருச்சு. இன்னும் மீதி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ மட்டும்தாங்க. அதில் நீங்கள் ஃபுல்லாக உங்கள் கவனம் ஃபுல்லாக அதில் பண்ணுங்கள். இன்னுமே 15 மார்க் வெளியே இருக்குது. அதை நீங்கள் இருக்கிற நாளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பயன்படுத்திக்கிட்டு அதில் மதிப்பெண்கள் வாங்குறது, திறமை நிரூபிக்கிறது, மதிப்பெண்கள் கூட சேர்த்து அந்த தெரிவு பட்டியலில் முன்னாடி வருதுன்னு சொல்லிட்டு முழு கவனத்தையும் அதில் செலுத்துங்க. வேறு எதுலேயுமே கவனம் சிதறல வேண்டாம். உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. எல்லாமே சப்ஜெக்ட் நாலேஜை ஓரளவுக்கு நல்லா நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே அதே போதுமானதுங்க. உங்கள் முழுக்க முழுக்க அதில் நீங்கள் பார்த்துட்டு சீக்கிரம் ரெடியாகுங்க. மற்றபடி வேறு எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாதீங்க. அதை இன்டர்வியூ முடிக்கிற வரைக்கும் உங்கள் முழு நோக்கமும் அதிலே இருக்கட்டும். அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். தீர்ப்பு எப்படி வந்தாலும் சரிங்க. ஏன்னா எல்லாருமே எல்லா தரப்புலையுமே நண்பர்கள் இருக்காங்க. ஏன்னா நமக்கு பாடம் எடுத்த ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க weightage வச்சுருக்காங்க. நம்ம கூட படித்தவங்களும் சரி, பின்னாடி படித்தவங்களும் சரி, weightage இல்லாமல் இருக்காங்க. எது எப்படியோ இருந்தாலும் இது ஒரு கனவு தாங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரே ஒரு டைம் வரக்கூடியது தான் இது. இது பழைய மாற்றங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், இன்டர்வியூ இருக்குது. இதை பேஸ் பண்ணி மட்டும்தான் போடுவாங்க, எக்ஸாம் கிடையாது. 2024இல் தான் இந்த மெத்தடே மாற்றினாங்க. அதனால் இது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷமாக, இது வரைக்காச்சும் நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு கடின உழைப்பு, நேரம், அதிர்ஷ்டம், இறைவன் அருள் எல்லாமே சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் தெரிவுப்பட்டியல் நம்ம பேரும் வரலாம். மனசு தளராமல் இன்டர்வியூக்கு ரெடியாங்க. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.